நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை என்பதன் பொருள் வழிப்படுத்துதல் என்பதாகும். திருமுருகாற்றுப்படை என்னும் இந்நூல் திருமுருகனுடைய திருவருளை பெற்றான் ஒருவன் பெறாதனாகிய ஒருவனை அக்கடவுளிடத்தே ஆற்றுப்படுத்துவதாக பாடப்பட்டதாகும். இதன்கண் முதலில் முருகப்பெருமானுடைய தலைமை தன்மையின் சிறப்பினை கூறி, பிறகு அப்பெருமானுடைய திருவுருவச் சிறப்பும் அப்பெருமானை வழிபட்டு தேவமகளிர் ஆடும் சிறப்பினையும் திருப்பரங்குன்றத்து பெருமையும், பிறகு திருச்சீர் அலைவாயின் கண் வீற்றிருக்கும் அம்முருகப் பெருமானுடைய 6 முகங்களும் 12 கைகளும் அமைந்திருப்பதை விரிக்கும் வகையால் அவர் இயற்றும் ஐந்தொழில் சிறப்பும், திரு ஆவினன்குடியின்கண் அப்பெருமானை கண்டு வழிபடுவதற்கு முனிவர் தேவர் முதலியோர் வந்து சேரும் காட்சியும், திருவேரகத்தின்கண் இருபிறப்பாளர் முருகப்பெருமானை போற்றும் சிறப்பும், குன்றுகள் தோறும் முருகப்பெருமானுக்கு வேலர்கள் ஆடும் வெறியாட்டும் பிற செய்திகளும் அழகுற விதித்தோதப் பெற்றுள்ளன. இத்திருமுருகாற்றுப்படை சங்க இலக்கியங்களுள் ஒன்றாகவும் வைத்து போற்றப்படும் சிறப்பினை உடையது. முதல் 6 அடிகள். உலகம் உவப்ப வளநேர்பு தெரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவர இமைக்கும் சேன்விலங்கு அவிரொளி உருணர் தாங்கிய மதனுடை நோன்தாள் செருணர் தேய்த்த செல்வுரல் தடக்கை மறுவில் கற்பின் வாணுதல் கணவன். இதன் பொருள், உயர்ந்தோர் விரும்பும்படி எழுந்து மேருவை வலமாக வருகின்ற பலராலும் புகழப்பட்ட ஆதித்தன் கடலிடத்து கண்டால் ஒத்த ஒழிவில்லாமல் விளங்குவதாய் நீண்ட தூரத்தில் சென்று விளங்குகின்ற ஒளியினையும் தன்னை அடைந்தோராகிய அடியார்களை தாங்குகின்ற செருக்கும் வலியும் உளவான சீர்பாதங்களையும் பகைவர்களை மாய்த்த மேகம் போன்ற வளவிய கையினையும் உடைய குற்றமில்லாத கற்பினையும் ஒளி சிறந்த நெற்றியினையும் உடைய தெய்வயானையார்க்கு கணவனாய் உள்ளவன் என்று முருகப்பெருமானுடைய சிறப்பினை இவ்வடிகளில் குறிப்பிடுகின்றார்.